இனி பல வருடங்கள் காலதாமதம் ஆனாலும் வாரிசு சான்றிதழை வாங்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்கள், உறவினர்கள் கொடுக்கும் பிரமாண பத்திரங்கள் அடிப்படையில் வாரிசு சான்றிதழை வழங்கலாம் என்று சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஒருவர் இறந்துவிட்டால் அவரது வாரிசுகள் ஓராண்டுக்குள் கிராம நிர்வாக அலுவலரை அணுகி வாரிசு சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓராண்டு தாண்டிவிட்டால் தாசில்தாரிடம் வாங்க வேண்டும். ஒருவர் இறந்து ஏழு ஆண்டுகள் தாண்டிவிட்டால் சிவில் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து தாங்கள்தான் வாரிசுகள் என்ற அறிவிப்பு உத்தரவை பெற வேண்டும். ஆனால் தற்போது நண்பர்கள், உறவினர்கள் என்று ஐந்து பேர் இவர்கள்தான் வாரிசுகள் என்று பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்தால் அதன் அடிப்படையில் வாரிசு சான்றிதழை கொடுக்கலாம் என்று தாசில்தாருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. திருவல்லிக்கேணி கஜபதி தோட்டத்தில் சி பி சுப்பிரமணிக்கு குடிசை மாற்று வாரியம் சார்பில் நிலம் ஒதுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சுப்பிரமணியும் பல்வேறு காலகட்டத்தில் அவரது மனைவி, இரண்டு மகன்களும் இறந்துவிட்டனர். தற்போது அவரது மகன் அரசும் மகள்கள் சாந்தகுமாரி, மேனகா ஆகியோர் மட்டும் உள்ளனர். இவர்கள் சுப்பிரமணியின் வாரிசுகள் என்று உடனே வாரிசு சான்றிதழை பெறவில்லை. இந்த நிலையில் குடிசை மாற்று வாரியம் ஒதுக்கிய நிலத்துக்கு அரசாங்கம் பட்டா வழங்கும் போது வாரிசு சான்றிதழ் இல்லாததால் இவர்களுக்கு பட்டா வழங்க அரசு மறுத்துவிட்டது. இதையடுத்து வாரிசு சான்றிதழ் கேட்டு மயிலாப்பூர் தாசில்தாரிடம் அரசு கொடுத்த மனுவும் நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து வாரிசு சான்றிதழ் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் அரசு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மாண்புமிகு நீதிபதி டி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் வக்கீல் ஐ கெல்வின் ஜோன்ஸ் ஆஜராகி வாரிசு சான்றிதழை குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள் பெற வேண்டும் என்ற விவரம் மனுதாரருக்கு தெரியவில்லை என்று வாதிட்டார். இதையடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: வாரிசு சான்றிதழை கேட்டு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களிடம் அதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்றால் அவர்களை பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்ய அதிகாரிகள் உத்தரவிட வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் தங்களது குடும்ப நண்பர்கள், உறவினர்கள் என்று ஐந்து பேர்களிடம் இருந்தும் இவர்கள்தான் வாரிசுதாரர்கள் என்ற தனித்தனி பிரமாண பத்திரங்களை பெற்று தாக்கல் செய்ய வேண்டும். இதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால் இருக்கிற ஆவணங்களின் அடிப்படையில் வாரிசு சான்றிதழை வழங்கலாம். எனவே மனுதாரர் விண்ணப்பத்தை நிராகரித்த மயிலாப்பூர் தாசில்தார் உத்தரவை ரத்து செய்கிறேன். மனுதாரர் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் என ஐந்து பேருடைய பிரமாண பத்திரங்களுடன் வருகிற இருபத்தெட்டாம் தேதி தாசில்தார் முன்பு ஆஜராக வேண்டும். அந்த ஆவணங்கள் அடிப்படையில் தாசில்தார் அல்லது வருவாய் ஆய்வாளர்கள் விசாரணை நடத்தி யாரெல்லாம் வாரிசுகள் என்று முடிவு செய்து அதன்படி வாரிசு சான்றிதழை வழங்க வேண்டும். இந்த வழக்கை முடித்து வைக்கிறேன் என்று இவ்வாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஆகவே இனி எவ்வளவு ஆண்டுகள் காலதாமதம் ஆனாலும் நம்மால் வாரிசு சான்றிதழை வாங்க முடியும். வாரிசு சான்றிதழை வாங்க தேவையான ஆவணங்கள்: ஒன்று, இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ். இரண்டு, வாரிசுதாரர்களுடைய ஒரிஜினல் ஆதார் கார்டுகள். மூன்று, ரேஷன் கார்டுகள்.